பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் சந்ததியை, உங்கள் வம்சத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நூற்றி ஏழாவது சங்கீதம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தையைப் போலாக்குகிறார். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்முடைய வம்சங்களை, நம்முடைய சந்ததியை மந்தையை போலாக்குகிற தேவனாய் இருக்கிறார். அந்த வசனத்தில் எளிமை உள்ளவர்கள் சொல்லப்படுகிறது. ஆவியில எளிமை உள்ளவர்கள், தேவனை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, பாவத்தை மேற்கொள்ள, பிசாசை மேற்கொள்ள, உலக பாவத்தை மேற்கொள்ள தேவனுடைய பலத்தை சார்ந்து கொண்டிருக்கிறவர்கள், தேவனுடைய உதவியை சார்ந்து கொண்டிருக்கிறவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் இலவசமாய் அருளக்கூடிய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள். அவர்கள் ஜெபத்தினால தேவனை தேடி அவரை துதித்து அவருடைய வசனத்தை வாசித்து அவரை ஆராதிக்கிறவர்கள், தேவனை முற்றிலுமாக சார்ந்து கொண்டு வாழ்கிறவர்கள், தங்களுடைய சுய பலத்தை சார்ந்து கொள்ளாமல் தங்களுடைய படிப்பு, பணம், அந்தஸ்து, உலக பிரகாரமான மேன்மைகள் அதை சார்ந்து கொள்ளாமல் கர்த்தரையே தன்னுடைய உதவியாளராக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். அவங்க தான் ஆவியில எளிமை உள்ளவர்களாக வேதம் சொல்லுகிறது. மத்தேயு ஐந்து மூன்றை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள் என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர்கள் தேவனால் ஆளுகை செய்யப்படக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ளாக வந்து விடுவாங்க, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்பாங்க, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள் என்பதையெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கு சொல்லுகிறார். ஆனால் அதே சமயத்தில் நாம் வாசித்த நூற்றி ஏழாவது சங்கீதம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அந்த ஆவியில் எளிமையுள்ளவர்களுக்கு இன்னொரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அவர்களை அந்த சிறுமையிலிருந்து எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவர்களை மந்தையை போலாக தேவன் ஆக்கி விடுகிறாராம். அவர்கள் இன்றைக்கு கடந்து போகக்கூடிய அந்த உலக பிரகாரமான போராட்டங்கள், நெருக்கடிகள், பண பற்றாக்குறைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், தாழ்வுகள், இதிலிருந்தெல்லாம் அவர்களை எடுத்து அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறார். உலக பிரகாரமாகவும் உயர்த்துகிறார், ஆவிக்குரிய விதத்திலையும் உயர்த்துகிறார். ரட்சிப்பை கொடுத்து அவர்களை அலங்கரிக்கிறார். அவர்களை தம்முடைய ராஜ்யத்தில், தம்முடைய ஊழியத்தில் பயன்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்படி செய்து அவர்களை மந்தையை போலாக ஆக்குகிறாராம். ஆட்டு மந்தையை குறித்து வேதத்தில் சொல்லும் பொழுது அது ரட்சிக்கப்பட்ட ஜனக்கூட்டத்திற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்றால் என்ன அர்த்தம்? அப்படியான அந்த நெருக்கடியின் மத்தியில், ஆபத்து நிறைந்த அந்த சூழ்நிலைகளை, தாழ்வின் மத்தியில், பற்றாக்குறைகள் மத்தியில் நீங்கள் தேவனையே தேடி அவருடைய ரட்சிப்பை சுதந்திரித்து கொண்டு அவரை விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறபடினால உங்களுடைய சந்ததியையே, உங்களுடைய வம்சத்தையே மந்தையை போலாக ஆக்கிவிடுவாராம். தேவன் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வம்சத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய பிள்ளைகளை ஆவிக்குரிய சந்ததியாக தேவன் பிரித்தெடுத்து விடுகிறார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்களை தேவன் எழுப்பி விடுகிறார். அவருக்காக அரிய பெரிய காரியம் செய்கிற பிள்ளைகளை உங்கள் வம்சத்திலிருந்து தேவன் உருவாக்கி விடுகிறார். சந்ததி சந்ததியாக, தலைமுறை தலைமுறையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தை ரட்சிப்பில் நிலைத்திருக்கிறவர்களாக பண்ணி ஒரு பரிசுத்த ஜாதியாகவே பிரித்தெடுத்து இந்த கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தின் மத்தியில் சாட்சியாக தேவன் உங்களை நிறுத்தி விடுவார். ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரத்தில் எல்கானா என்ற மனுஷனுக்கு அன்னாள், பெனின்னாள் என்ற இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். அன்னாளுக்கு பிள்ளை இல்லை, அவள் மலடியாக இருக்கிறாள். பெனின்னாளுக்கு அநேக பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அன்னாள் தனக்கு உண்டான அந்த சிறுமையில் கண்ணீரோடு வேதனையோடு தேவனுடைய ஆலயத்தில் சென்று தன்னுடைய இருதயத்தை ஊற்றி அவள் பொருத்தனை பண்ணி அவள் ஜெபித்தாள். தேவனும் அவளுடைய ஜெபத்தை கேட்டார், அவளை கடாட்சித்தார், அவளுக்கு ஆசீர்வாதமான சாமுவேலை கொடுத்தார். அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஐந்து பிள்ளைகளை கொடுத்தார் என்கிறத அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். அந்த பெனின்னாளுக்கு அநேக பிள்ளைகள் இருந்தார்கள் தான். ஆனால் அவர்களை குறித்து, அவருடைய சந்ததியை குறித்து வேத புஸ்தகத்தில் ஒன்றும் சொல்லப்படவில்லை. ஆனால் அன்னாளை அவளுடைய சிறுமையிலிருந்து விடுதலையாக்கி உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்த தேவன் சாமுவேலை முழு இஸ்ரவேலுக்கும் தீர்க்கதரிசியாக தேவன் உயர்த்தினார். அவருடைய வம்சத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து தழைக்க பண்ணினார். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய சிறுமையின் மத்தியில், உங்களுடைய இந்த நெருக்கடி போராட்டங்கள் மத்தியில் நம்ம தேவனை தேடி அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை பின்பற்றுகிறவர்களாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய பாரத்தை எல்லாம் அவருடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறீங்க. கண்ணீரினால் அவருடைய பாதத்தை நினைக்கிறீங்க. அவரை ஆராதிக்க, அவரை தேட பல சிரமங்கள் எடுக்கிறீங்க. சபையாக கூடி வந்து ஆராதிக்கிறீங்க. அதனுடைய விளைவு என்னன்னாக்கா, உங்களுடைய வம்சத்தையே, உங்களுடைய சந்ததியே தேவன் தம்முடைய மந்தையை போல ஆக்கி விடுவேன் என்று சொல்லி இன்றைக்கு அவர் வாக்கு பண்ணுகிறார். ஆயிரம் தலைமுறைக்கு கிருபை பாராட்டுகிற தேவன் உங்களுடைய குடும்பத்தையும் அவர் தழைக்க பண்ணி தேவனுடைய மந்தையாக அவர் பலுகி பெருகச் செய்து விடுவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அன்பு செய்கிற நல்ல பரலோக பிதாவே, இதோ இந்த நாளில் எங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் தங்களுடைய மாம்ச பலத்தை, உலக மேன்மைகளை சார்ந்து கொள்ளாமல் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து கர்த்தரையே உறுதியாக பற்றி கொண்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை, மீட்பை பெற்றுக்கொண்டு உம்மை ஜெபத்தினால தேடி உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருக்கிற எங்களை நீர்தாமே ஆசீர்வதித்து எல்லா சிறுமையிலிருந்தும் நீர் விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து விசேஷமாக எங்களை உம்முடைய ஆவிக்குரிய மந்தையாக நீர் ஆக்குகிற தேவனாக இருக்கிறதற்காக நன்றி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வருகையின் மட்டும் தலைமுறை தலைமுறையாக என்றென்றைக்கும் உம்முடைய ரட்சிப்பில் நிலைத்திருக்கிற சந்ததியாக நீர் உயர்த்துவீராக. பரிசுத்த ஜாதியாக நீர் பிரித்தெடுத்து சீர்கெட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தின் மத்தியில மலை மேலுள்ள பட்டணமாக நீர் வைத்து நீர் நடத்துவீராக. அன்றைக்கு ஆபிரகாம் ஒருவனாய் இருந்த பொழுது அவனை ஆசீர்வதித்து அவனை பலுகி பெருகச் செய்த தேவன் இன்றைக்கு தங்கள் ஆவியில எளிமை உள்ளவர்களாக தங்களை உம்முடைய ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற இந்த பிள்ளைகளுடைய சந்ததியை நீர் பலுகி பெருக பண்ணி ஆவிக்குரிய சந்ததியாக இயேசு கிறிஸ்துடைய வருகையின் மட்டும் காத்துக்கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால் அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.